Duryodhana
ஏய், நாடு ஓடு, என்னைய உயிரை விடு. கிட்ட அறிவற்றவனே, நாடு கொடுத்தா விட்டு விடு. நாடு கொடுத்தால் மோடி சண்டை இல்ல இல்லையேல் சண்டை. உன் தம்பி மாதிரி இருந்தா வாழு, ஒன்னு ஆட்சி போட்டு ஜாகிரதை.
நாடு கிடைக்கலையே, பாரா கடந்து விட்டது. நாடு ஆண்டவர் நாடு, நாடு ஆண்டவர் காடு. காட்டில் வைத்த பதத்தை இந்த நாட்டை வைக்கூடாது.
ஐயா யாருங்க?
எக்கால் பொருந்த விடேன். ஆமாண்டா, மூச்சு மர நாட்டை விடேன். பாண்டவரே, நீங்க செத்தா
ஏய், சாக போறது நீயா இல்ல நானா பாப்பா? ஆமாண்டா. எங்க அம்மா வேறமா?
நீ ஆம்பளை தானே?
ஒரு அற்புதமான காட்சியானது இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இங்கே நடைபெற உள்ளது. ஆதலால் அவரவர்கள் தங்களுடைய வாய்ந்தவர்களை செய்து கொள்கிறோம்.
வாடா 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 வாடா.
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே முப்பத்தி ரெண்டு வகையான தானத்திலே தானம்
உன் அண்ணனும் பாக்குற மாட்டவன.
இல்ல மயிர நண்டா கீழ்ச்சிருவா.
அன்னதானம் என்று சொல்லக்கூடிய நடைபெற்றுக்
ஏய்
ஏய் ஏய்
கொண்டிருக்கிறது. அன்னதானத்தை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஜாகிரதை.
ஐயோ ஒரு நாள் நான் இல்ல சொல்றேன்.
ஆதலால் ஆகையினாலே நம்முடைய வீட்டிலே இருந்து சாப்பிடும் போது அது சாதாரண சாப்பாடு.
சுயமா எங்களை சித்தப்படுறதுக்கு குழந்தை போது இப்பதான் நாட்டா
ஆனால் கோவிலுக்கு வந்து அது நைவேத்தியம் செய்து அதை படைத்து நாம் சாப்பிடும் போது இது பிரசாதம்.
ஏய்
நாம் வீட்டில் சாப்பிடுறது வெறும்
சொல்றா.
ஏய்
சாதம், கோவிலுக்கு வந்து சாப்பிடுறது பிரசாதம்.
ஏய் ஏய் கண்டவனுக்கு ஒருவன்,
யாரு
அதே போல
யமனுக்கு ஒருவன், தாய்க்கு ஒருவன், இந்திரனுக்கு
யாரா யாருங்க?
உட்கார்ந்து எப்படி அல்லவா?
ஒருவன்.
வாடா ஏய் உன்னை அடிக்க பாரு ஐடியா எனக்கு. சுத்த அடிக்க போன போதுமா?
ஓங்கி உலகம் அளந்தடி உலகமூன்றும் நீரடி நாவடி
ஆ என்ன தாரா என்ன என்ன தாரா என்ன தாரா?
ஓ ஆள பாக்குறேன்.
யாரா?
நாட்டை தொடர்ந்து யாரு?
ஓ நாட்டை தோற்றம் நாங்கள் தான்.
நாட்டை தொடர்ந்து யாரு?
திருவடி.
நாடு யாருக்கு சொந்தம்?
நாடு ஒண்ணு சொந்தம்டா.
அந்த நாடு யாருக்கு யாருக்கு சொந்தம்?
எனக்கு சொந்த நாடு.
நல்லா கேட்டுங்க. என் மேல தப்பு சொல்லக்கூடாது. நாட்டுக்கு சொந்தக்காரன் யாரு?
அன்பு சார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே,
ஏற்கனவே
நான்
சிறப்பாக இங்கே
நீங்க.
ஆ
அம்மனுக்கு கூந்தல் முடிக்கின்ற காட்சி திருக்கூத்தாண்டர்கள் எல்லாம் சிறப்பாகவே இங்கே அழகான முறையில் நிகழ்த்தி இங்கே எப்படி அங்கே பகவான் கண்ணன் அந்த
இப்ப நான் ஒரு லட்ச ரூபாய் ஒரு கடன் கொடுக்கணும் ஒரு ஆளுக்கு. கடன் கொடுத்தவங்க போய் அந்த காசு கேட்கறதா? பக்கத்து வீட்டுக்காரன் அடிச்சு போய் அந்த காசு கேட்கறதா?
ஏய்
குழவை முடித்தாரோ பாஞ்சாலியின் குழவை
கொடுப்பானா கொடுக்க மாட்டானா?
யாரவன்?
கொடுப்பானா?
அதே போல இங்கே முடித்து நடித்து காட்டியிருக்கிறார்கள்.
அப்ப நாட்டை தொடர்றது யாரு?
அப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் தத்ரூபமாக இங்கே நடைபெற இருக்கிறது.
நாட்டை தொடர்றது யாரு? இந்த கம்மியாச்சு தானா?
அனைவரும் இதை கண்டுகளித்து இங்கே பார்த்து அந்த கலைஞர்களுக்கும் ஆக்கத்தை ஊக்கத்தை உற்சாகத்தையும் தந்து நீங்களும் இங்கே
அப்போ அஞ்சு பேர்ல ஒரு ஆள் வந்து என் நாட்டை கொடு அப்படி கேட்டுருந்தா நான் கொடுத்துருமானா கொடுக்க மாட்டேனா? கொடுக்க முடியாது.
எது கொடுக்க முடியாதா?
அன்பளிப்பும் உங்களுக்கு வாரி வழங்கி அம்மனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு அன்னதானத்தை அனைவரும் பெற்று
எங்க போட வரேன்.
ஓ
நாடு கொடு. ராத்திரிலிருந்து இதே வேலை பாக்குற மாதிரி அவன் என்கிட்ட.
ம் ம் ம்
இப்ப ஊ வாடா, இப்ப கிட்ட வாடாப்பா.
அந்த அடிப்ப வரமாட்டேன்.
ஆ ஏய் எமக்கு சிறந்த ராஜ்யம்.
அவன் ஒரு நாடு நாடு ரெண்டு பேரும் அவன் கையில் பிடிச்சா நாலு நாலு குட்டு மொத்தம் குட்டு.
ஆ ஏய் யாரும் புடி வாங்கடா.
ஆ என் கிட்ட வந்து போய் எனக்கு பிடிச்சிருக்கா கையெல்லாம் மாதிரி வரான்.
வந்தாங்க வாடா வாடா கிட்ட வாடா. ஏய் நீ ஆம்பளை தானே?
ஓ ஆ ஏண்டா யாரி விடணா அண்ணாடே ஏய்
சுத்தமாக இருந்தால் எனக்கு நல்ல ராஜ்யத்தை கொடு. இல்லையால் என்னோட போட்டி சண்டையிட்டு உன் உயிரை விடு.
ஆயோ ஆமா அவரு நான் கொடுத்த ஏய், பாடாக விட்டது.
ஏன் ஏன் ஓ ஓ ஆ ஆ டேய் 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 யாருமா?
அது ஏன் உனக்கு நாய் வேணும் என்றால் சுத்தமான சிரமம் மரணம் சொல்ல முடியாது. அது ஏன் எவனுக்கு ஒருவன், வாய்க்கு ஒருவன், இந்திரனுக்கு ஒருவன், அசுர தேவருக்கு ரெண்டு பேர்.
ஆ ஆ ஓ டேய்
அட கண்டவனுக்கு போன பசங்களா. ஐயோ ஐயோ ஐயோ
டேய், உனக்கு அம்மா திமிரு இருந்தா ஒரே ஓட்டிய மகனா போனா போது கவுத்தினு பூசு வாங்க.
மாதிரி
என்னை நீ விட மாட்டாயா? டேய், நான் இட்ட சபதம் இருக்கிறேன். டேய், எனக்கு பேராசை கிடையாது, மண்ணாசை இல்ல. நீயும் பங்காளிதான், நானும் பங்காளிதான்.
அதுக்கு என்ன?
இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் நீயும் மண்ணுக்கு சொந்தக்காரன், நானும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்.
ஆமா ஆமா, என்ன வம்பா இது?
ஆகினால் வேண்டி உனக்கு பாதி நாடு, எனக்கு பாதி நாடு கொடுத்தால் உன் உயிர் உனக்கு, இல்லையே இந்த முடி கூட தப்பாது.
ஓ நாடு தானே.
புள்ளியாச்சானே உன்னை விட்டு வைக்கிறேன் மவன. இல்லையே ஜாக்கிரதை.
சத்தம்.
நாடு பாதிக்கு பாதி விடுங்கிறியா?
ஓ ஆ அண்ணா கோத்தில் கட்டி தொங்கிட்டு வச்சுக்கிறான் ஆட்காரத்து நாடு.
ஏய் யாரவா இது பாதி வாங்கடா. டேய் டேய் பாதி வாங்க.
நண்பா
ஐயா சரி சரி, அது போனா போது பாதி கூட கொடுக்க நான் சொல்றேன், என் பேச்சு நீ கேட்கறியா?
அடிதானா போட்டா நண்பா.
நீ பாதி கூட.
ஏன்
கண்டகது பூவானே.
கண்டங்கள்
அம்மா.
அடே துச்சாதனா, அக்னியில் பிறந்த பாஞ்சாலி சபதமிடுகிறேன், கேட்டுக்கொள். உன் நெஞ்சை பிளந்து உன் குருதியை எடுத்து என் கூந்தலில் நெய்யாக பூசிய அன்றே உன்னால் அவிழ்ந்து கிடக்கும் என் கூந்தலை நான் அள்ளி முடிவேன்.
Duryodhana, Duryodhana,
உலகமெல்லாம் ஆண்டையடா அவனே.
நான் பெத்த என் மவனே,
நூறு பிள்ளை பெத்தையடா, நான் மெத்தனடா பெத்தனடா.
இந்த அங்கமெல்லாம் கொதிக்குதாடா.
நாடு நகர் தெளிக்குதாடா, நாடு நகர் தெளிக்குதாடா.
நான் பெத்த என் மவனே.
நாடே.